ஓம் விக்னேஸ்வரா போற்றி, ஓம் நவக்கரநார்களை போற்றி. மீனராசி நேயர்களுக்கு வணக்கம். மீனராசி காலப்புருஷ சக்கரத்தின் 12ஆம் இடம். பூரட்டாதி 4ஆம் பாதம், உத்திரட்டாதியில் 4 பாதம், ரேவதியில் 4 பாதம். பூரட்டாதி நட்சத்திர நாயகன் குரு பகவான் உங்கள் ராசிநாதன் அஸ்தமன நிலையில் தாங்க இருக்கிறாரு. இன்னும் வெளியே வரல அவர் அஸ்தமனத்திலிருந்து. ஜூன் 2ஆம் தேதி தான் அஸ்தமன நிலையிலேருந்து வெளியே வர்றாரு. பூரட்டாதி நட்சத்திரத்துக்கு ஏழரை சனியின் தாக்கம் அதிகமாக இருக்குது, கவனமாக இருக்கணும். ஜனன ஜாதகத்தில் தசாபுத்தி எப்படி இருக்கோ அதுக்கு ஏற்ற மாதிரி பலன்கள் இருக்கும். அதுபோக ஜனன ஜாதகத்தில் ராசிக்கு 3, 6, 10, 11 சனி பகவான் இருந்தாலும் நிலைமை கட்டுக்குள்ளே இருக்கும். இதை நீங்கள் தெளிவுபடுத்திக்கோங்க. ஜனன ஜாதகத்தை பக்கத்தில் இருக்கிற ஜோசியர்கிட்டயோ இல்லைன்னா வேறு யாருக்கிட்டேயோ பார்த்து, நல்ல ஜோசியர்கிட்ட பார்த்து உங்கள் நிலைமையை தெளிவுபடுத்திக்கோங்க. பிரச்சனையில் இருக்கிறவங்க தெளிவுபடுத்தியிருந்துக்கோங்க. உங்களுக்கு பூரட்டாதி நட்சத்திர சாரத்தில் சனி பகவான் வர ஆரம்பிச்சிட்டாரு. உத்திரட்டாதி உங்கள் நட்சத்திரநாதன் சனி பகவான் தான். ஓரளவுக்கு பரவாயில்ல, குருசாரம் பெற்றிருக்கிறாரு, ஆட்சி பெற்றிருக்கிறாரு. இருந்தாலும் நீங்களும் நெருக்கடிக்கு ஆளாகிறீங்க. அதுக்கு கொஞ்சம் கொஞ்சம் நாள் இருக்குது. வருகிற மார்ச் 2025க்கு பின்னாடி சனி பகவான் உங்கள் ராசிக்கு வந்த பின்னாடி உங்களுக்கு கொஞ்சம் நெருக்கடி கூடுதலாக இருக்கும். கவனமாக இருங்க. ஜனநாதன் செக் பண்ணுறவங்க ஒரு ஜோசியரை பார்த்து நல்லபடியாக அணுகுங்க. எங்ககிட்ட கூட அணுகலாம், குறைந்த கட்டணம் தான் வாங்குகிறோம். பூரட்டாதி, உத்திரட்டாதி, ரேவதி இந்த 3 நட்சத்திரக்காரங்களும் அணுகலாம். நிறைய நட்சத்திரம் கன்னி மீன ராசியில் அணுகுறாங்க. அந்த சலுகை உங்களுக்கு எப்பயும் உண்டு. ஸோ உத்திரட்டாதி நட்சத்திரத்துக்கு இப்போதைக்கு பரவாயில்ல, கொஞ்சம் ரிலாக்ஸாக இருக்குது. ரேவதி நல்லா இருக்குது. ஏழரை சனியில் இருந்தாலுமே இன்னும் உங்களுக்கு அந்த ஏழரை சனியோட தாக்கம் வர்றதுக்கு இன்னும் கொஞ்சம் நாட்கள் இருக்குது. நட்சத்திரநாதன் நல்ல நிலைமையில இருக்கிறாரு. 2ஆம் இடத்துல வாக்குஸ்தானத்தில் இருக்கிறாரு. அடுத்து 3ஆம் இடம் ஸ்தான பலம் பெறுவார். 4ஆம் இடத்துல ஆட்சி பெறுவார். அப்படி எப்படின்னு அடுத்தடுத்து கொஞ்சம் நல்ல நிலைமைக்கு போகிறதுனால ரேவதிக்கு வந்து கொஞ்சம் அப்படி ஃப்ரீடமாக போயிட்டுருக்குது. ஓகே, இப்படி தாங்க இருக்குது. நட்சத்திரத்து நாதரில் பார்க்கும்போது இப்படி தான் இருக்குது. ஏன்னா ஒவ்வொரு நட்சத்திரத்துக்குமே இந்த நட்சத்திர நாதர்கள், நட்சத்திரம் சம்மந்தப்பட்ட கிரகம் நல்ல நிலைமையில இருக்கணும். அதான் ஃபஸ்ட்டு, சரியா? ரூட் அதான் ஒரு மரத்துக்கு ஆணி வேர் மாதிரி நட்சத்திரம் தான் ரூட். ரைட் நேயர்களே, இப்போ வந்து உங்களுக்கு புதன் நல்ல நிலைமையில இருக்கிறாரு. இப்போ இந்த வைகாசி மாதம் எடுத்துட்டோம்னா இன்றைக்கி வைகாசி வந்து 4ஆம் தேதி ஆயிடுச்சு, 17/5/2024. நான் அந்த வைகாசி மாதம் உங்களுக்கு எப்படி இருக்கும் அப்படி தான் இந்த வீடியோவில் சொல்ல போகிறேன். இதுக்கு முன்னாடி புதன் சம்மந்தப்பட்ட ஒரு வீடியோ போட்டேன், கலங்கரை வழக்கம்னு. உண்மைதான், நீங்கள் நடுக்கடலை தத்தளிச்சிட்டு இருக்கீங்க, ஏழரை சனின்னு ஒரு கடலை தத்தளிச்சிட்டு இருக்கீங்க. புதன் தான் ஒரு கலங்கரை வழக்கமாக இருந்து உங்களுக்கு ஒளி வீசிட்டு இருக்கிறாரு. அதை மையப்படுத்தி தான் கலங்கரை வழக்கம்னு போன வீடியோ பதிவில் போட்டேன். இப்போ இந்த வீடியோ பதிவில் வந்து அடுத்த காலகட்டம் எப்படி இருக்கும், இனி இப்படித்தான் உங்களுக்கு நடக்கும்னு ஒரு தம்மையில் போட்டு போட போகிறேன். தலைப்பும் அதுதான், இனி இப்படித்தான் மீனராசிக்கு நடக்கும் அடுத்து வருகின்ற ஒரு 30 நாளுக்கு. ஏன்னா பொதுவாக ஒரு கொஞ்ச நாளுக்குள்ளே ஷார்ட் பீரியடில் வீடியோ போட்டால் தான் நல்லாயிருக்கும். பொது பலன்கள்னு சொல்லிட்டு வருஷத்துக்கும் 6 மாதத்துக்கு ஒரு தடவை வீடியோ போடுறது நல்லா இருக்காது. அப்பப்போ ரிவர்ஸ் பண்ணிகிட்டே இருக்கணும். கிரக நிலைகள் மாறிக்கிட்டே இருக்கும், சஞ்சாரங்கள் மாறிக்கிட்டே இருக்கும். குரு பயிற்சி வந்து உங்களுக்கு வந்து சரியில்லாமல் இருந்தாலுமே இப்போ குரு அஸ்தமன நிலையில் தான் இருக்கிறாரு. பட் 3ஆம் இடத்துல அஸ்தமன நிலையில் இருக்கிறது வந்து நல்ல விதமாக பார்க்கப்படாத பகைமைத்தனம் பெற்று தான் அஸ்தமன நிலையில் இருக்கிறாரு. ஓகே, இப்போதைக்கு உங்களுக்கு நல்லது செய்கிற கிரகங்கள் வந்து சூரியன், செவ்வாய், கேது, புதனும் ஓரளவுக்கு நன்மை செய்கிறாரு. சுக்கிரனும் நல்ல நிலைமையில தான் இருக்கிறாரு. ஸோ இந்த 4-5 கிரகங்கள் வந்து நல்ல நிலைமை செய்யுது. புதன் வந்து பரிபூர்ணமாக இருக்கிறாரு, அப்பளுக்கென்று இருக்கிறாரு. தனித்து புதன் 2ஆம் இடத்துல இருக்குது, நல்ல அமைப்பு தான். 8ஆம் இடத்தை பார்க்குறாரு. தேக ஆரோக்கியம் நல்லா இருக்கும், நாள் கொஞ்சம் தெளிச்சியாக இருப்பீங்க. வெளிநாடு வெளிமாநில தொடர்பு நல்லா இருக்கும். திடீர் அதிர்ஷ்டம் கிடைக்கும். மாணவர்களுக்கு நல்ல ஒரு ஏற்றமாக இருக்கும். புதன் சம்மந்தப்பட்ட காரியங்கள் நல்லபடியாக நடக்கும். நண்பர்கள் விஷயத்திலும் சரி, கூட்டு தொழில், பங்கு சந்தை, ஷேர் மார்க்கெட்டு இப்படி நிறைய சொல்லிட்டு போகலாம். வியாபாரம் எல்லாமே நல்லாயிருக்கும். தொலைத்தொடர்பு வியாபாரம் வச்சுருக்கவங்க நல்லாயிருக்கும். ஏற்றுமதி இறக்குமதி இதில் இருக்கிறவங்களுக்கெல்லாம் மீனராசியில் இருக்கிறவங்களுக்கு நல்ல விதமாக பார்க்கப்படுகிறது. அடுத்து உங்கள் ராசிக்கு 6 கூடியவன் யார்? சூரியன் சுபத்துவம் இருக்கிறார். 3ஆம் இடத்துல தைரிய வீரிய ஸ்தானத்தில் சுபத்துவம் இருக்கிறார். நல்ல விதமாக பார்க்கப்படுகிறதுங்க. சூரியன் வந்து சுபத்துவம் இருக்கிறார். குருவையும் சுக்கிரனையும் அஸ்தமனம் பண்ணிட்டு நல்ல நிலைமையில இருக்கிறாரு. இந்த வைகாசி மாதம் முழுக்க நல்ல நிலைமையில இருக்கிறாரு. அடுத்து 4ஆம் இடத்துக்கு போனாலும் பரவாயில்ல. 4ஆம் இடத்துல ஒரு பாவக்கிரகம் இருக்கலாம். கேந்திரத்தில் சூரியன் நட்பு பெறுவார். ஓகே, சூரியனால் அடுத்தடுத்து உங்களுக்கு ஆனி மாதம் வரைக்கும் ஒரு நல்ல நிலைமை இருக்குது. அடுத்து ஆடி மாதம் கடகத்துக்கு போவார், அது அப்புறம் பார்த்துக்கலாம். ஒரு 2 மாதத்துக்கு சூரியன் நல்ல நிலைமையில தான் இருக்கிறாரு. 6 கூட நல்ல நிலைமையில இருக்கிறதுனால உத்தியோகத்துக்கு போகிறவங்களுக்கு நல்லாயிருக்கும். சரியா? உத்தியோகத்துக்கு போகிற ஆண்களுக்கு நல்ல விதமாக பார்க்கப்படுகிறது. பெண்களுக்கும் சிறப்பாக இருக்கும். ஏன்னா 3ஆம் இடத்துல சுக்கிரனும் சம்மந்தப்பட்டிருக்கிறார். 9ஆம் இடம் பார்க்கறதுனால பெண்களுக்கும் ஓரளவு நல்ல பலன்கள் தான் இருக்கும். அரசியல் சம்மந்தப்பட்டவங்க அரசியல்வாதிகளுக்கெல்லாம் மிகச்சிறப்பாக பார்க்கப்படுகிறது. பொதுவாக 3ஆம் இடத்துல சூரியன் நல்ல நிலைமையில இருக்கிறது வந்து நல்ல விசேஷம்தாங்க. உங்களுக்கு வந்து உங்கள் முயற்சிக்கேற்ற இது கிடைக்கும், பலன் கிடைக்கும். முயற்சி திருவினையாகும். பணம் சம்பாதிக்கிறதுல கில்லாடியாக இருப்பீங்க. எதிரிகளால் இந்த தொல்லையும் இருக்காது. அரசாங்கத்தோட ஆதரவு இருக்கும். அரசாங்க வழியில் நல்ல ஒரு ஏற்றம் இருக்கும், ஒரு சுகம் கிடைக்கும். அதே மாதிரி மூத்த சகோதரன் வழியில் சில பிரச்சனைகளும் நீங்கள் சந்திக்கிற மாதிரி இருக்கும். சரியா? அந்த அமைப்பும் வந்து உங்களுக்கு இருக்கும். 3ஆம் பாவத்தில் 6ஆம் பாவாதிபதி இருக்கிறாரு. அதனால் சொந்த பந்தத்தால் சில நஷ்டங்கள் இருக்கும். சொந்த பந்தங்கள் வந்து வீட்டுக்கு போயிட்டு வருவாங்க, வீட்டுக்கு வந்துட்டு போவாங்க. அவங்களால சில பிரச்சனைகள் இருக்கும். அதனால் மீனராசினியர்களுக்கு இந்த வீடியோ வழியால் என்ன கேட்குறேன்னா, இந்த வைகாசி மாதம் முழுக்க சொந்தக்காரங்க உறவினர்கள் வழியில் கொஞ்சம் எச்சரிக்கையாக இருங்க. அவங்க என்ன சொன்னாலும் கண்டுக்காமல் போங்க. இல்லைன்னா அவங்க வழியில் சில பிரச்சனைகளை சந்திக்கிற மாதிரி இருக்கும். ஒன்று இருந்தால் ஒன்று இல்லை, இதுதான் ஜோதிடம். எல்லாத்தையும் திருப்திப்படுத்தணும்னு பலன் சொல்ல முடியாது. ஏதோ சில விஷயத்தில் சில பிரச்சனைகள் இருக்கலாம். அது உறவு முறையில் இருக்கலாம், தொழிலில் இருக்கலாம், வியாபாரத்தில் இருக்கலாம், உத்தியோகத்தில் இருக்கலாம். சரியா? மாணவர்கள் படிக்கிற படிப்பில் இருக்கலாம். ஏதோ ஒரு ப்ளஸ் ஆர் மைனஸ் இருக்க தான் செய்யும். நிறை நாடி குணம் நாடி அது சொல்லுவாங்கள்ல, குணம் நாடி குற்றம் நாடி அதில் மிகை நாடி மிக்க குழல். நிறைகுறை இல்லாமல் எந்த ஒரு ப்ரிடிக்ஷனும் இருக்காது. ஓகே, இப்போதைக்கு வந்து உங்களுக்கு ப்ரிடிக்ஷன் வந்து 3ஆம் இடத்துல இருக்கிற சூரியன் சிறப்பாக இருக்கிறாரு. 9ஆம் இடம் சம்மந்தப்படுறதுனால தகப்பன் வழியில் நல்ல ஒரு ஏற்றம் இருக்கும். பங்காளி வழியில் நல்ல ஏற்றம் இருக்கும். உறவினருங்கிறது வேறு, தகப்பன் வழி சொந்தங்கிறது வேறு, தகப்பனுங்கிறது வேறு. சரியா? தகப்பன் வழி உறவினர் விஷயத்துலலாம் நல்ல ஒரு ஏற்றம் இருக்கும், எந்த பிரச்சனையும் இருக்காது. நல்லா இருப்பீங்க. நீங்கள் ஆள் கொஞ்சம் தயால சிந்தனையில் இருப்பீங்க. கோயில் குளத்துக்கு போயிட்டு வருவீங்க. மனதில் ஒரு தர்ம காரியம் இருக்கும். மனதில் ஒரு ஈவு இறக்கம் இருக்கும். நல்லவங்க கெட்டவங்க ரெண்டு பேருடைய நட்பும் இருக்கும். பார்த்து இருக்கணும். சரியா?
பச்சை கொடிக்கும் பச்சை பாம்புக்கும் வித்தியாசம் தெரியாமல் இருக்கக்கூடாது. ரெண்டுமே பார்ப்பதற்கு பச்சையாக தான் இருக்கும். ஆனால் பச்சை கொடி எது, பச்சை பாம்பு என்னென்னு டிஃப்ரென்ஸ் பண்ணி பார்க்கணும். பொருளாதார வசதி இருக்கும், கையில் காசு பணம் இருக்கும், நல்ல விதமாக தான் இருப்பீங்க, மதிநுட்பமாக இருப்பீங்க. அதே மாதிரி உத்தியோகத்தில் வந்து மேலதிகாரிகளுக்கு பணிந்து நடந்துப்பீங்க. அதனால் உங்களுக்கு நல்ல ஒரு சலுகை சகாயம் கிடைக்கும். போட்டி பந்தயங்களில் ஈடுபட்டீங்கன்னா நல்லபடியாக பார்க்கப்படுகிறது. மாணவ செல்வங்களுக்கு இது நல்ல ஒரு காலகட்டமாக பார்க்கப்படுகிறது. நீங்கள் ஸ்கூலில் எதுவும் டோர்னமெண்ட்டு எங்கேனாச்சும் போனீங்கன்னா நல்லாயிருக்கும். அதுபோல் மீனராசியில் உள்ள விளையாட்டு வீரர்களுக்கும் சிறப்பாக இருக்கும். அரசாங்க தொழில் சிறப்பாக இருக்கும். அரசு தொடர்புடைய கான்ட்ராக்ட் கமிஷன்லாம் நல்லபடியாக கை கொடுக்கும். அதே மாதிரி எதுலேயும் ஒரு வெற்றி கிடைக்கும். உடன் பிறந்தவர்களால் முன்னேற்றம் இருக்கும். குறிப்பாக உடன் பிறந்த இளைய சகோதர வழியில் நல்ல ஒரு ஏற்றம் இருக்கும். சுய சம்பாத்தியம் நல்லா இருக்கும். கஷ்டப்பட்டு வேலை பார்ப்பீங்க. சரியாக கஷ்டப்பட்டு வேலை பார்ப்பீங்க. அதுக்கு ஏற்ற ஊதியம் கிடைக்கும். ஊதியத்துக்கேற்ற உழைப்பு, உழைப்புக்கேற்ற ஊதியம், ஊதியத்துக்கேற்ற உயர்வு கிடைக்கும். எந்த ஒரு விஷயத்தையும் சிரமமின்றி பார்ப்பீங்க. நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி கான்ட்ராக்ட் கமிஷன் இதிலெல்லாம் நல்ல ஒரு லாபம் கிடைக்கும். நல்ல ஒரு நெறியாளனாக இருப்பீங்க. நல்ல ஒரு நல்லா சொல்கிறது நெறியாளனா என்ன, அப்படியே ப்ராம்ப்டாக இருப்பீங்க. சரியா செதுக்கி வச்ச சிற்பம் மாதிரி சும்மா சிக்குன்னு சிறப்பாக இருப்பீங்க. சிந்தனையும் செயலும் சிறப்பாக இருக்கும். நெறி மாறாமல் வழி மாறாமல் கரெக்டாக இருப்பீங்க. நல்ல விதமாகவே பார்க்கப்படுகிறது மீனராசி நேயர்களுக்கு. சூரியன் வந்து ஒரு அளப்பரிய யோகத்தை கொடுக்குறாரு. சூரியன் வந்து 3ஆம் இடத்துல நல்ல நிலைமையில இருக்கிறனால தைரியமாக இருப்பீங்க, உத்வேகத்தோடு இருப்பீங்க. தொட்ட காரியம் தொடங்கும், காரிய அனுகூலம் இருக்கும். சூரியன் சம்மந்தப்பட்ட காரகத்துவ விசேஷங்கள் நல்லபடியாக இருக்கும். எலக்ட்ரிக்கல் எலக்ட்ரானிக்ஸ் படித்தவங்க, மின்சார வாரியத்தில் வேலை பார்க்குறவங்க, பவர் ஜெனரேஷனில் வேலை பார்க்குறவங்க, பேட்டரி கடை, செல்ஃபோன் கடை வச்சுருக்கிறவங்களும் நல்லாயிருக்கும். அதுபோக எலக்ட்ரிக்கல் எலக்ட்ரானிக் கான்ட்ராக்ட் எடுத்து செய்கிறவங்க நல்லாயிருக்கும். ஃபோர்மேன், வயர்மேன் இப்படி சின்ன சின்ன வேலையில் இருக்கிறவங்க, தொழில்நுட்ப உதவியாளர்கள்லாம் நல்ல விதமாக பார்க்கப்படுகிறது. இவங்கெல்லாம் நல்லா பெர்ஃபார்ம் பண்ணுவீங்க, நல்லா உழைப்பீங்க, நல்ல பணம் வசூலாகும், நல்ல விதமாக பார்க்கப்படுகிறது. அது சம்மந்தப்பட்ட கான்ட்ராக்ட், கமிஷன், ரீட்டைல், ஹோல்சேல் கடை வச்சுருக்கவங்களுக்கும் சிறப்பாக பார்க்கப்படுகிறது. சரி, அப்படியே புது பலனுக்கு வந்தோம்னா பணப்புழக்கம் அதிகமாக இருக்கும், அவப்பேர் நீங்கும், செல்வம் அதிகரிக்கும், செல்வாக்கும் நல்லபடியாக இருக்கும். சுப நிகழ்ச்சிகளை கலந்துக்கிடுவீங்க. அதனால் மனசில் ஒரு உற்சாகம் இருக்கும். எதிரிகளால் எந்த பிரச்சனையும் இருக்காது. குடும்பத்தில் சந்தோஷம் இருக்கும். திடீர் பண வரவுக்கு வாய்ப்பு உண்டு. அதே மாதிரி பழைய பழுதான வாகனத்தை மாட்டி புதிய வாகனம் வாங்குவீங்க. சிலருக்கு வந்து குழந்தை பாக்கியம் கிடைக்கும். ஏன்னா 3ஆம் இடமும் 9ஆம் இடம் வலுப்படுறது. 3ஆம் இடம் வந்து வீரிய காரி சாணம், 9ஆம் இடம் வந்து 5ஆம் இடத்துக்கு 5ஆம் இடம் உங்களுக்கு வந்து அது புத்திர பாக்கியத்தை கொடுக்குறது நல்ல ஒரு வாய்ப்பு இருக்குது. குழந்தை பாக்கியம் கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. குடும்பமானவரை ஆண் குழந்தையும் கிடைக்கலாம். குரு மறைஞ்சு இருக்கிறதுனால தேக ஆரோக்கியத்தில் கவனமாக இருக்கணும். குரு 3ஆம் இடத்துல மறைஞ்சு அஸ்தமனமாக இருக்கிறதுனால தேக ஆரோக்கியத்தில் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். கூடுமானவரை வந்து தொலைத்தொடர்பு வெளியூர் போயிட்டு வரதை தவிர்த்துருங்க. உங்களை பற்றி தவறாக இருந்தவங்களாம் உங்களை புரிஞ்சு நல்லபடியாக வந்துடுவாங்க. உங்கள் மேலே அபிப்பிராயம் இல்லாதவர்கள்லாம் உங்கள் மேலே நல்ல ஒரு அபிப்பிராயத்துக்கு வந்து நல்லபடியாக வருவாங்க.
நண்பர்கள் விஷயத்தில் நல்ல ஒரு ஏற்றம் இருக்கும். தொழில் வியாபாரத்தில் நல்ல ஒரு பொருளாதார நிலை நல்லபடியாக இருக்கும். அதாவது தொழில் வியாபாரம் பண்ணுறவங்களுக்கு ஃபினான்ஸ் பொசிஷன் நல்லபடியாக இருக்கும். லாபம் சிறப்பாக இருக்கும். போட்டியாளரால் எந்த பிரச்சனையும் இருக்காது. கணக்கு வழக்கில் சரி பார்த்துக்கோங்க. ஜாயிண்ட் வச்சர், கூட்டு தொழில், பங்கு சந்தையில் இருக்கிறவங்களாம் கணக்கு வழக்கில் அப்பப்போ அப்டேட் பண்ணிக்கோங்க. வரவு செலவெல்லாம் பாருங்கள். நீங்கள் சிஸ்டத்தில் பார்த்தாலும் சரி, மேனுவலாக பார்த்தாலும் சரி, ஆள் வச்சு பார்த்தாலும் சரி, நேரடியாக பார்த்தாலும் சரி, அப்பப்போ அதில் ஒரு கண் வச்சுக்கோங்க. சரியா? அதான் ரொம்ப நல்லது. உத்தியோகத்தில் இருக்கிறவங்க வேலை பார்க்குற இடத்துல பணி சுமை அதிகமாக இருக்கும். சரியா? இருந்த போதிலும் உங்கள் மேலே ஒரு நல்ல பேர் இருக்கும், நல்ல பேர் இருக்கும். அந்த நல்ல பேரை ரிட்டைன் பண்ணிக்கோங்க. வீண் கவலையெல்லாம் மறைஞ்சிரும். ஓரளவு நல்லபடியாக வேலை பார்ப்பீங்க. அதிகாரிகளுடைய ஆதரவு இருக்கும். நீங்களும் மற்றவங்களை அனுசரித்து போவீங்க. கலைஞர்கள், திரைப்படத்துறை, சின்னத்திரை, வெள்ளித்திரை, அயல் இசை, நாடகம், ஓவியம் இது சம்மந்தப்பட்ட கலைஞர்களுக்கு வந்து புகழ் பாராட்டு இருக்கும். புதிய ஒப்பந்தம் கிடைக்கும். மற்றவங்களோட ஆதரவும் உங்களுக்கு சிறப்பாக இருக்கும். மாணவர்கள் நல்லா படிக்கணும். சிரத்தை எடுத்து நல்லா படிக்கணும். புதன் நல்ல நிலைமையில் இருந்தாலுமே நல்லபடியாக படிக்க வேண்டும். ராசியில் ராகுவும் செவ்வாயும் இருக்கிறதுனால மன போராட்டம் இருக்கும். சரியா? ஏன்னா நாலாம் இடத்தை வந்து செவ்வாய் பார்க்கறதுனால மீன ராசியில் உயர்கல்வி படிக்கிற மாணவர்கள், PG, UG, PG, PhD, MPhil படிக்கிறவங்களுக்கெல்லாம் கொஞ்சம் டிஸ்டர்பன்ஸ் இருக்கும். மன ஒரு நிலையில் இருக்காது. அதனால் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். 31ஆம் தேதி வரைக்கும் கவனத்தை சிதற விடக்கூடாது. ரைட்டு. பெண்கள் வந்து குடும்பத்தின் கண்களாக இருப்பீங்க. கோயில் குளத்துக்கெல்லாம் போயிட்டு வருவீங்க. சந்தோஷமாக இருக்கும். வேலை பார்க்குற இடத்துல கொஞ்சம் கஷ்டப்பட்டு வேலை பார்க்கணும். சுயதொழில் பண்ணுறவங்களுக்கு நல்லாயிருக்கும். வீட்டிலே இருந்து சுயதொழில் பண்ணுற பெண்களுக்கு மிகச்சிறப்பாக பார்க்கப்படுகிறது. உங்கள் ராசியில் ராகு செவ்வாய் இணைஞ்சு இருக்கிறது வந்து சில இடையூறு இருக்க தான் செய்யும். சரியா? உடல் உபாதைகள் இருக்கும், சில டென்ஷன் இருக்கும், எரிச்சல் இருக்கும், இரத்த சம்மந்தப்பட்ட பிரச்சனைகள் இருக்கும். சரியா? சில பெண்களுக்கு வந்து அந்த பீரியட்ஸ் போகிறதுல சில பிரச்சனைகள் இருக்கும். ஏன்னா ராகு செவ்வாய் சேர்ந்து ராசியில் இருக்கிறது உடல் உபாதைகளை கொடுக்கும். சரியா? அதனால் கவனமாக இருங்க. இப்போதைக்கு சீதோசனம் நல்லா தான் இருக்குது. கிளைமேட் கொஞ்சம் சேஞ்ச் ஆயிருச்சு. ஆல் ஓவர் தமிழ்நாடு கிளைமேட் கொஞ்சம் சேஞ்ச் ஆகிருக்கு. கொஞ்சம் கூலிங்காக தான் இருக்குது. எல்லா இடத்துலையும் மழை பெய்யுது. 18ஆம் தேதி வரைக்கும் மழை நீடிக்கும்னு சொல்லியிருக்கிறாங்க. அதுக்கடுத்து தென்மேற்கு பருவமழை ஆரம்பமாகனு சொல்லியிருக்கிறாங்க. ஸோ அக்னி நட்சத்திரத்தில் ஒரு பெரிய மாற்றம் அடைஞ்சிருக்கு. அதனால் எலும்பு நிலை நல்லா தான் இருக்குது. இருந்த போதிலும் ராசியில் ராகு செவ்வாய் இருக்கக்கூடாது. சரியா? ராகு ரேவதி நட்சத்திரத்தில் இருக்கிறாரு. செவ்வாய் வந்து ரேவதி நட்சத்திரத்துக்கு போக போகிறாரு. சரியா? செவ்வாயும் அடுத்த ரேவதி நட்சத்திரத்துக்கு போயிட்டாருன்னா கொஞ்சம் குருஷியலாக இருக்கும். சரியா? ஏன்னா செவ்வாய்க்கு வந்து பிடிக்காத நட்சத்திரம் செவ்வாய், புதனுடைய நட்சத்திரம் ரேவதி நட்சத்திரம். அதனால் கொஞ்சம் டிஸ்டர்பன்ஸ் இருக்கும். சரியா? ஏன்னா செவ்வாய் புதன், செவ்வாய் ஒரு வேகமான கிரகம், சுறுசுறுப்பாக வேகமாக ஸ்பீடாக இயங்குற கிரகம். புதன் வந்து ஒரு மெதுவாக போகிற கிரகம், புத்திசாலித்தனமான கிரகம். ஸோ வேகத்துக்கும் விவேகத்துக்கும் அங்கே ஒரு வேலை இருக்கும். வேகமாக விவேகமான ஒரு போட்டி இருக்கும். நீங்கள் ரொம்ப சிரமப்படுவீங்க. சில நேரங்களில் வந்து உங்களால் இயங்க முடியாது, உட்காரவும் முடியாது, எழுந்திரிச்சு ஓடவும் முடியாது, நிற்கவும் முடியாது. அப்படி ஒரு நிலைமையில இருக்கும். அந்த நேரத்தில் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். மற்றவங்களோட ஆலோசனை வாங்கிக்கணும். சில நேரங்களில் உங்களுக்கு எதுவும் தெரியலை, ஸ்தம்பித்து போயிட்டீங்கன்னா வீட்டில் பெரியவங்க கிட்ட கேளுங்க, அம்மா அப்பாட்ட கேளுங்க, இல்லைன்னா உங்களுக்கு வயதில் மூத்தவங்ககிட்ட கேளுங்க, அனுபவசாலிகிட்ட கேட்டுக்கோங்க. எல்லாம் நமக்கு தெரியும்னு நினச்சி சில காரியத்தை செஞ்சோம்னா இது மாதிரி நேரத்தில் அவப்பெயர் வரும், கெட்டதை தான் சம்பாதிக்கணும், காரிய அனுகூலம் இருக்காது. அதனால் மீனராசினியர்கள் மே 31ஆம் தேதி வரைக்கும் கொஞ்சம் இதாக இருக்கணும், கேர்ஃபுல்லாக இருக்கணும். சரியா? மற்றபடி ஒன்றும் பிரச்சனை இல்லை. சுக்கிரன் 3ஆம் இடத்துல இருக்கிறாரு. 3ஆம் இடத்துல சுக்கிரன் ஆட்சிப்பட்டு தான் இருக்கிறாரு. அவர் உங்கள் ராசிக்கு 8 கூடை வந்தான். சரியா? 8க்கு 8ஆம் இடத்துல மறைஞ்சதுக்குனால வம்பு தும்புலாம் ஒன்றும் பிரச்சனை இருக்காது, ஓரளவு நல்லா இருப்பீங்க. சரியா? 8க்கு 8ஆம் இடத்துல ஆட்சி பெற்று இருக்கிறாரு. கொஞ்சம் வெளி வட்டார போக்குவரத்தில் நல்லா இருக்கும். சரியா? கொஞ்சம் என்டர்டெயின்மெண்ட்டாக போயிட்டு வருவீங்க. கண்ணுக்கெல்லாம் கொஞ்சம் குளிர்ச்சியாக இருக்கும். சரியா? அப்படி தான் போகும். ஏன்னா சுக்கிரன் ஒரு ஆடம்பரத்துக்குள்ள கிரகம், சொகுசு வாழ்க்கைக்கு சொந்தக்காரன். சொந்த வீட்டில் ஆட்சி பெற்று அவர் அஸ்தமனமாக தான் இருக்கிறாரு. சுக்கிரன் 16/7/2024 வரைக்கும் இருக்கிறாரு. கிட்டத்தட்ட ஜூலை மாதம் வரைக்கும் அஸ்தமன நிலையில தான் இருக்கிறாரு. சுக்கிரன் அஸ்தமன நிலையில் இருக்கிறனால உங்களுக்கு வம்பு தும்பு பிரச்சனைலேருந்து கொஞ்சம் வெளியே வந்துடுவீங்க. ஏன்னா 8 கூடையவன் அஸ்தமனமாகிறது சில விஷயத்தில் நல்ல பலன்களை கொடுக்கும். இருந்த போதிலும் தேக ஆரோக்கியத்தை பார்த்துக்கணும். வண்டி வாகனத்தில் போகும்போது கவனமாக இருக்கணும். ஏன்னா 8 கூடையவன் அஸ்தமனம் ஆகக்கூடாது. ஆயுள் ஸ்தானாதிபதியில். அதுக்காக தான் முதல்ல சொன்னேன் வீடியோ ஆரம்பத்தில், வண்டி வாகனத்தில் போகும்போது கவனமாக இருக்கணும். நீண்ட தூர பயணங்களை தவிர்க்கணும். இரவு பயணங்களில் கவனமாக இருக்க வேண்டும். ஓகே நேர்களே, இது போக ஜனன தசாபுத்தி நடக்கும். அதுக்கு நான் தனியாக வீடியோ போடுறேன். இந்த சுக்கிர திசை, சூரிய திசை, சந்திர திசை, செவ்வாய் திசை, ராகு திசை நடக்கும் வயதுக்கு ஏற்ற மாதிரி. அதுக்கு நான் தனியாக வீடியோ போடுறேன். சுக்கிர தசை நடக்கிறவங்க கொஞ்சம் கவனமாக இருக்கணும். சரியா? ஏன்னா சுக்கிரன் வந்து இப்போதைக்கு அஸ்தமனமாகி நடக்கிறாரு. சூரிய திசை சிறப்பாக இருக்கும். சூரிய திசை நடக்கிறவங்க நல்லாயிருக்கும். சந்திர திசையும் சிறப்பாக இருக்கிறது. செவ்வாய் திசை வந்து 31ஆம் தேதிக்கு மேலே செவ்வாய் திசை நடக்கிறவங்களுக்கு ஒரு நல்ல ஒரு மாற்றம் வரும். ராகு திசை நடக்கிறவங்களுக்கும் வருகிற 31 மே 31க்கு மேலே ஒரு மாற்றம் இருக்கும். ஏன்னா ராகு விட்டு செவ்வாய் போயிட்டாருன்னா ராகு இண்டிபெண்டாக தான் இருப்பார். அடுத்து வந்து ஒரு சுபவர்க்கு எடுப்பார். சரி, அதுக்கு நான் தனியாக வீடியோ போடுறேன். ஏன்னா உங்கள் ராசியில் ராகு இருக்கிறாரு. 1000 பேர் 1000 பலன்களை கொடுத்தாலுமே அது முறைப்படியாக உங்களுக்கு ட்ராக் பண்ணி வந்து கொடுக்குற கிரகம் ராகு தான். ஏன்னா ராசியிலே இருக்கிறாரு. ஸோ ராசியில் அவர் இருக்கிறதுனால அவர் மீறி எதுவுமே நடக்க முடியாது. அது போக உங்கள் ராசிநாதன் வந்து அஸ்தமனமாக இருக்கிறாரு ஜூன் 2ஆம் தேதி வரைக்கும். ஸோ அதுக்கும் இன்னும் கொஞ்சம் காலக்கெடு இருக்குது. இப்படிப்பட்ட நிலையில் மீனராசினியர்கள் கொஞ்சம் அப்படியே ரொம்ப ஒரு சுதாரிப்பாக தான் போகணும். எச்சரிக்கையாக, சுதாரிப்பாக, பாதுகாப்பு உணர்வோடு போகணும். இருந்த போதிலும் உங்களுக்கு வந்து புதன், சூரியன், சுக்கிரன், செவ்வாய், கேது இந்த மாதிரி 4-5 கிரகங்கள் நல்ல நிலைமையில் இருக்குது. சரியா? செவ்வாயும் அடுத்த நல்ல நிலைமைக்கு வந்துடுவார். ஏன்னா 2ஆம் இடத்துக்கு வந்து ஆட்சி பெறுவார். ஆட்சி பெறுறதுனால என்ன, ஆதிபத்திய விஷயத்தை செய்வார், காரகத்துவத்தை கெடுப்பார். 2ஆம் இடத்துக்கு வந்துட்டாருன்னா என்ன, குடும்பத்தில் கொஞ்சம் பணப்புழக்கம் இருக்கும், குடும்பத்தில் கொஞ்சம் இன்வால்மெண்ட்டாக இருப்பீங்க, கொஞ்சம் கொஞ்சம் லீடர்ஷிப் எடுத்து செய்வீங்க, எல்லா வேலையும் இழுத்து போட்டு செய்வீங்க. இப்படி சில நல்ல குணங்களை கொடுத்தாலுமே உங்கள் பேச்சில் சில இதை கொடுப்பார், வித்தியாசத்தை கொடுப்பார். சரியா? நான் அதுக்கு வேணால் தனியாக வீடியோ போடுறேன். செவ்வாய் பயிற்சிக்கு வேணால் தனியாக வீடியோ போடுறேன். ஏன்னா மீனராசிக்கு வந்து அவர் ரொம்ப வேண்டிய கிரகம், 2, 9 கூடியவன், ராஜயோகாதிபதி. ஓகே, இருக்கட்டும். சந்திரனும் நல்ல நிலைமையில தான் இருக்கிறாரு. சந்திரன் வளர்பிறை சந்திரனாக போய்கிட்டு இருக்கிறாரு. இப்போதைக்கு இன்றைக்கி 6ஆம் இடத்துல இருக்கிறாரு. பூர நட்சத்திரத்தில் இருக்குது, நல்ல அமைப்பு தான். 6ல் சந்திரன் இருக்கலாம். அடுத்து 7ஆம் இடத்துக்கு போய் ராசியை பார்ப்பார். ஸோ சந்திரனால நல்ல பலன்கள் தான் இப்போதைக்கு இருக்குது. வளர்பிறை சந்திரனாக போயிட்டு இருக்கிறாரு. உங்கள் ராசிக்கு 9ஆம் இடம் தான் புத்த பௌர்ணிமா நடக்குது. வைகாசி விசாகம், வைகாசி பௌர்ணமி வந்து உங்கள் ராசிக்கு 9ஆம் இடத்துல அருமையான அமைப்பில் நடக்குது. நல்ல விதமாக பார்க்கப்படுகிறது. நான் புத்த பூர்ணிமாவுக்கு ஒரு வீடியோ போடுறேன், பொது வீடியோ தான் போடுறேன். அது மீனராசி நேர்களும் பாருங்கள். வைகாசி மாதம் வருகிற அந்த பௌர்ணமி மே 23ஆம் தேதி நடக்கு. அன்றைக்கி என்னென்ன செஞ்சீங்கன்னா உங்களுக்கு நல்லபடியாக இருக்கும்னு ஒரு தனி வீடியோ போடுறேன்.
அந்த வீடியோவும் பாருங்கள். அதில் சொன்னபடி செஞ்சீங்கன்னா உங்கள் வாழ்க்கையில் சில சலுகைகள் கிடைக்கும், சில அமைப்புகள் கைகூடும். சரியா? வாழ்க்கையில் சில மாற்றங்கள் நடக்கும், நல்லது நடக்கும் உங்களுக்கு தனிப்பட்ட முறையில். அந்த வீடியோவை நான் புது வீடியோவை தான் போடுறேன். அனைத்து ராசி நேயர்களுக்கும் பொது வீடியோவை போடுறேன். மீனராசி நேயர்களை அதை பார்த்துக்கோங்க. ஓகே நேயர்களே, இப்போதைக்கு வழிபாடு வெள்ளிக்கிழமை தோறும் மகாலட்சுமியை கும்பிடுங்க. இரவு 8 to 9 வீட்டில் பூஜை பண்ணி கும்பிடுங்க. அடுத்து வந்து மகாலட்சுமி வழிபாடு உங்களுக்கு சிறப்பே தரும். கூடுதலாக பார்த்தோம்னா உங்களுக்கு வந்து வேறு தட்சிணாமூர்த்தியும் கும்பிடுங்க. குரு பகவான் வந்து 3ஆம் இடத்துல மறைஞ்சு அஸ்தமனமாக இருக்கிறதுனால தட்சிணாமூர்த்தியும் கும்பிடலாம். வாரம் ஒரு வியாழக்கிழமை கும்பிடுங்க, மாதம் ஒரு வியாழக்கிழமை கும்பிடுங்க. ஏன்னா வாரத்துக்கு ஒரு வேளை தான் வரும். மாதம் ஒரு வியாழக்கிழமை சிவன் கோயிலுக்கு போய்ட்டு தட்சிணாமூர்த்தியை கும்பிடுங்க. அதிர்ஷ்டம் தரும் நாட்கள் உங்களுக்கு அதிர்ஷ்டம் தரும் நாட்கள் வந்து இந்த மே மாதம் எடுத்துக்கிட்டோம்னா 16, 22, 23, 24, 25, 31. ஜூன் மாதம் எடுத்துக்கிட்டோம்னா 3ஆம் தேதி, 4ஆம் தேதி, 7ஆம் தேதி, 9ஆம் தேதி, 13ஆம் தேதி. அதிர்ஷ்ட எண்கள் 3, 9. இது வந்து கோச்சாரப்படி சொல்லியிருக்கிறேன். அதுபோக உங்களுக்கு தனிப்பட்ட ஜாதகத்தில் தசாபுத்திக்கு ஏற்ற மாதிரி தான் அதிர்ஷ்ட எண்கள் இருக்கும். நிறைய பேர் அதான் கேட்குறாங்க, அதிர்ஷ்ட எண் என்ன சாருங்கிறாங்க. அதிர்ஷ்ட எண்ணுங்கிறதுங்க தனிப்பட்ட மனிதனுக்கு வந்து பொது வெளியில் சொல்ல முடியாது. இது வந்து ஒரு குரூப்பாக சொல்கிறது தான். ராசியை வச்சு, ராசிக்கு உள்ள கிரகங்களை வச்சு சில ஆவரேஜ் பண்ணி சொல்கிறது தான். தனிப்பட்ட மனிதனுக்கு தசாபுத்தி அமைப்பை பார்க்கணும். ஜனன ஜாதகத்தில் எந்த கிரகம் வலுத்து இப்போதே அதோட தசை நடக்குதோ அந்த தசா நாதனுடைய ரிலேட்டட் நம்பர் தான் அதிர்ஷ்ட நம்பராக இருக்கும். ஓகே, அதெல்லாம் வந்து ஜனன ஜாதகத்தை அதை பார்த்து சொல்கிறது. ஓகே, அதெல்லாம் ஒரு பக்கம் இருக்கட்டும். இப்போதைக்கு வந்து இதுபடி பலன்கள் நடக்கும், கொஞ்சம் கவனமாக இருங்க. இல்லாமல் இறைவன் மீனராசி நேயர்களுக்கு சில சௌபாக்கியத்தையும் சில ஐஸ்வர்யத்தையும் சில நன்மைகளையும் கொடுப்பார். இதுபடி தான் இனிமேல் இப்படி நடக்கும் ஒரு மாதத்துக்கு. நீங்கள் அனைத்து வளங்களையும் நலங்களையும் பெற்று தேக ஆரோக்கியத்துடன் தீர்க்காயுளுடன் நீடூடி வாழ்க, நிறைந்த வளம் பெறுக. நன்றி நேயர்களே.